وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலாவின் அருளும் கிருபையும் நம் உயிரிலும் மேலான இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள் மற்றும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட அனைத்து இறை நம்பிக்கையாளர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குவைத் அத்தவாசி இஸ்லாமிய அழைப்பு மையத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இரவு நேர நிகழ்ச்சியில் இந்த வேளையில் நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்துடன் நாம் செய்யும் போதுதான் அந்த வணக்கங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவற்றை ஏற்றுக்கொள்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு சொர்க்கத்தை வாக்குறுதி கொடுக்கின்றார். அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை யார் வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கம் உண்டு என்று வாக்குறுதி கொடுக்கின்றார். இணை வைக்காத மக்களுக்கு நிச்சயமாக சொர்க்கம் உண்டு. ஆனால் ஷைத்தான் என்ன செய்வான்? அல்லாஹ் சொன்ன ஒரு விஷயத்தை நாம் தவறாக புரிய வைத்து நம்மை வழிகெடுப்பதுதான் ஷைத்தானுடைய ஒரே குறிக்கோள். ஷைத்தான் இன்றைக்கு பலரிடத்தில் எப்படி வந்து வழிகெடுக்கிறான் என்றால், நீ அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவில்லை, நீ ஷிர்கிலிருந்து விலகி வந்து விட்டாய், நீ நிறைய வழிபாடுகளை செய்கின்றாய், எனவே நீ சொர்க்கவாசி ஆகிவிடுவாய், அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை இலகுவாக கொடுத்து விடுவான், எதை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை, எதை பற்றியும் நீ அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி தொடர்ச்சியாக இந்த எண்ணத்தை சைத்தான் மனிதனுக்குள் ஏற்படுத்தி கொண்டே இருந்து இறுதியில் வணக்க வழிபாடுகளில் கவனம் இல்லாமல் பாவங்களை துணிந்து செய்யக்கூடிய மனிதனாக அவன் ஆகிவிடுகின்றான். இப்போ ஒரு அடியான் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தருவான் என்று நம்ப வேண்டும், நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான் என்று நம்ப வேண்டும். அது ஈமானுடைய அம்சங்களில் ஒன்று. காஃபிரி தம்பி வ காபிலி தௌபி ஷதீதில் இகாப். அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், உங்கள் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், கடுமையாக தண்டிக்கக்கூடியவன். அல்லாஹ்வை பற்றி இரண்டு விதமாகவும் நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ் கருணையாளன், நம் பாவங்களை மன்னிப்பான். அதே நேரத்தில் அல்லாஹ் நினைத்தால் தண்டித்து விடுவான்.
என்ற அச்சமும் நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். இந்த இரண்டு வகையிலான புரிதலோடு யார் அல்லாஹ்வை நம்புகின்றார்களோ அந்த நம்பிக்கை நிச்சயமாக அவர்களுக்கு பலனளிக்கும், அவர்களிடத்திலே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் இன்றைக்கு ஷைத்தான் நம்மிடத்திலே எப்படி வந்து குழப்பம் செய்கின்றான்? நாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்கிறோம், நாம் சொர்க்கத்துக்கு போய்விடுவோம் என்ற ஒரு எண்ணத்தில் அமல்களில் அலட்சியமாகவும் பாவங்களை துணிந்து செய்யக்கூடியவர்களாகவும் மனிதர்கள் இருக்கின்றார்கள். நிறைய பேர் நம்ம அப்படி இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும், அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிறணும். சிறுக்கு வைக்க மாட்டாங்க, ஆனால் பிறரை பற்றி அதிகமாக புறம் பேசுகின்றோம். சிறுக்கு வைப்பதில்லை, ஆனால் மற்ற பாவங்களை எல்லாம் துணிந்து செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த பாவத்துக்கெல்லாம் என்ன காரணம்? சிறுக்கு வைக்கிறது இல்லை, ஆனா ஐவேளை தொழுகை ஒழுங்கு இல்லை, இஸ்லாமிய கடமைகள் சரியில்லை. ஏன்னா நம்முடைய ஆழ் மனதுல ஒரு எண்ணம் இருக்குது, நமக்கு சொர்க்கம் தான், நம்ம தான் இணை வைக்கவில்லைல, நமக்கு சொர்க்கம் தான் அப்படிங்கிற அந்த கவனக்குறைவினாலதான் அல்லாஹ்வுடைய தண்டனையை பற்றி கொஞ்சம் கூட அச்சம் இல்லாத காரணத்தினாலதான் இப்படிப்பட்ட ஒரு பலகீனம் ஏற்படுது. இப்ப கடைசியில் இது எங்க கொண்டு போய் விடும் சொன்னா, வணக்கங்களையே செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த மனிதனை கொண்டு போய் விடும், பாவங்களை துணிந்து செய்யக்கூடிய நிலைக்கு அந்த மனிதனை கொண்டு போய் விடும். இப்ப சரியான நம்பிக்கை என்ன? அல்லாஹ் இணை வைக்காதவர்களுக்கு சொர்க்கத்தை தருவான், அதுல மாற்று கருத்து இல்லை. நரகத்திலிருந்து நிரந்தர நரகத்தை அல்லாஹ் அவர்களுக்கு ஹராமாக்கி விட்டான். ஒரு மனிதர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருந்தால் அவரை அல்லாஹ் நிரந்தர நரகத்தில் போட மாட்டான். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் உணர வேண்டும், இணை வைக்காத மக்கள் அல்லாஹ் நாடினால் நரகத்துக்கு போகாமல் நேரடியாக சொர்க்கத்துக்கு போவாங்க. எல்லாரும் கிடையாது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத மக்களில் யாருக்கு அல்லாஹ் நாடி இருக்கிறான், யாருக்கு அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறானோ அவங்க தான் நரகத்துக்கு போகாம நேரடியா சொர்க்கத்துக்கு போவாங்க. ஆனா அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருந்த மக்களில் ஒரு சாரார் நரகத்துக்கு போவாங்க. நரகத்துக்கு போய் இந்த உலகத்தில் அவர்கள் செய்த பாவங்களுக்கு நரகத்தில் அல்லாஹ் தண்டனை கொடுத்துட்டு அந்த பாவங்களுக்கு அவர்களுக்கு கணக்கு தீர்த்து விட்டு பிறகு அல்லாஹ்வுடைய கருணை கிடைத்து அவர்கள் சொர்க்கம் போகக்கூடியவர்களாகவும் உண்டு. இப்ப அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவர்கள்ல நரகம் போகாமல் சொர்க்கம் போகக்கூடிய மக்களும் உண்டு, நரகத்துக்கு போய்விட்டு சொர்க்கம் போகக்கூடிய மக்களும் உண்டு. இணை வைக்காதவர்களுக்கு இன்றில்லாவிட்டாலும் என்றாவது சொர்க்கம் உண்டு. ஆனால் நரகம் போய்விட்டு போவதா அல்லது நரகம் போகாமல் சொர்க்கத்துக்கு போவதா? எப்படி நம்ம போக ஆசைப்படணும்? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? நீங்க இணை வைக்கல, மற்ற பாவத்தை எல்லாம் நான் உங்களுக்கு மன்னிச்சிருவேன், அவ்வளவுதான், உங்களுக்கு சொர்க்கம் தான், நரகமே கிடையாதுன்னு சொல்றானா? அப்படி அல்லாஹ் சொல்லல. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, தனக்கு இணை வைப்பதே அல்லாஹ் ஒரு காலம் மன்னிக்க மாட்டான். வ யக்ஃபிர் மா தூன தாலிக லிமன் யஷா, இது அல்லாத பாவங்களை தான் நாடியோருக்கு மன்னிப்பான். இங்கதான் நம்ம கவனிக்கணும். இணை வைப்பு அல்லாத பாவங்களை எல்லாருக்கும் மன்னித்து விடுவேன், அவர்கள் நரகம் போகாமல் சொர்க்கம் போவார்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பான், நாடியவர்களை அல்லாஹ் தண்டிக்கவும் செய்வான். இப்ப நம்ம பெரும்பாவங்கள் விஷயத்துல ரொம்ப பயத்துடன் தான் நம்ம இருக்கணும். கடமைகளை நிறைவேற்றும் போது அச்சத்துடன் தான் அந்த கடமைகளை நிறைவேற்றணும். அல்லாஹ் இந்த கடமைகளை ஏற்றுக்கொள்ளாட்டினா என்ன செய்வது, இந்த வழிபாடுகள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன செய்வது, நம்ம செய்யக்கூடிய பாவங்களுக்கு அல்லாஹ் குற்றம் பிடித்து விட்டால் நம்ம எப்படி சொர்க்கம் போறது, இப்படிங்கிற பயம் ஒரு மூமினுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மூமின் எந்த நிலைக்கு போனாலும் சரி, ஈமான்ல உச்சகட்ட நிலையில இருந்தாலும் சரி, இரவெல்லாம் வணக்கம், பகலெல்லாம் நோன்பு, குர்ஆனை அதிகமாக ஓதுகிறார், தானம் தர்மங்களை அள்ளி கொடுக்கின்றார், ஈமானில் மிக உயர்ந்த ஒரு மூமினாக இருந்தாலும் அவரும் அல்லாஹ்வுடைய இந்த பயத்தோட தான் வாழ்வார். அவர் செய்யக்கூடிய வணக்கங்கள்ல அல்லாஹ்வுடைய பயம் இருக்கும். தொழுகிறார்னா, யா அல்லாஹ் என்னுடைய தொழுகையில குறைபாடு இருக்கும், அதை நீ மன்னிச்சு ஏற்றுக்கொடா யா அல்லாஹ், இந்த குறைபாடுகளை பெருசுபடுத்தி என்னுடைய அமல்களை நிராகரித்து விடாதே யா அல்லாஹ், அப்ப என்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ, என்னுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ, நான் கொடுக்கக்கூடிய தர்மத்துல நான் வைக்கக்கூடிய குறைபாடுகளால அந்த தர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடுவானா? இப்படி சொர்க்கவாசிகள் எந்த ஒரு நல்லறத்தை செஞ்சாலும் பயத்தோட தான் செய்வாங்களாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வல்லதீன யுத்தூன மா ஆத்தவ் வ குலூபுஹும் வஜிலா. அவர்கள் கொடுக்க வேண்டியதை தர்மங்களை கொடுப்பார்கள், அந்த நேரத்தில் அவர்களுடைய உள்ளங்கள் அச்சத்துடன் இருக்கும். இப்ப உள்ளத்துல பயம் இருக்கும், நல்லறங்களை செய்யும் போது பயம் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த வசனத்தை பத்தி கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றானே, நல்லறங்களை செய்யும் போது பயத்தோட செய்வாங்கன்னு, அந்த மக்கள் யாரு? பெரும்பாவங்களை செஞ்சவங்களா, கொலை செஞ்சவங்களா, விபச்சாரம் பண்ணவங்களா, அதனால அவங்க பயப்பட்டு அமல் செய்யறாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கொடுக்குறாங்க. அவங்க பெரும்பாவங்க செஞ்சவங்க கிடையாது, கொலையோ விபச்சாரம் போன்ற பெரும்பாவங்களை செய்தவர்கள் கிடையாது. அவர்கள் தொழுகையாளிகள், அவர்கள் நோன்பாளிகள், அவங்க தர்மம் செய்யக்கூடியவங்க தான் இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய நபர்கள். ஆனா இந்த அமல்களை எல்லாம் செய்யும் போது அவங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும்னா, பயத்தோடு அமல் செய்வாங்க. பயம் இருக்கணும். நம்ம ரமலான்ல நிறைய தொழுகிறோம், ஏதோ நம்முடைய சக்திக்குட்பட்டு தொழுகிறோம். உண்மையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் தொழுது தொழுகையெல்லாம் பார்த்தோம்னா அது வேற மாதிரி தான் இருந்தது. நம்ம ரொம்ப நம்முடைய சக்திக்குட்பட்டு சுருக்கமா தொழுகிறோம். ஆனா நம்முடைய உள்ளத்துல எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வருது, அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்ம நிறைய செய்யறோம், நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோம், நம்ம நரகம்லாம் நமக்கு கிடையாது என்று ஒரு எண்ணம் வருது. அப்ப நம்முடைய அமல்களால நம்ம ஏமாந்து போயிடக்கூடாது.
ஒரு மனிதன் அவன் செய்யக்கூடிய அமல்களால் ஏமாந்து போவான். சைத்தான் என்ன செய்வான்? நீ தான் இவ்வளவு அமல் செய்யறீல, நீ எதுக்கு பயப்படுகிறாய் என்ற அந்த அச்சத்தை உள்ளத்திலிருந்து எடுத்துருவான். ஆனா நல்லடியார்கள் எந்த ஒரு அமல்களை செஞ்சாலும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. அல்லாஹ்வுக்கு பயத்தோட தான், அந்த அச்சத்தோட தான் அவங்க அமல் செய்வாங்க. அந்த பயம் என்பது எப்பயுமே அவங்க உள்ளங்கள்ல இருக்கும். இப்ப பயம் என்பது பிற மனிதர்களுக்கு பயப்படுவது பலகீனம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பயப்படுவது, ஒரு மனிதன் இந்த உலக விஷயத்தில் அஞ்சுவதெல்லாம் பலவீனம். அது மார்க்கம் வேண்டாம்னு சொல்லுது. ஆனா ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு பயப்படுவது, அமல்கள்ல ஒவ்வொரு காரியங்களையும் சின்னஞ்சிறு விஷயங்களுக்கெல்லாம் அஞ்சுவது, அது அவனுடைய பலம். இது அவனை செம்மைப்படுத்தும், அவனை சீர்படுத்தும், அவனை பக்குவப்படுத்தும். இப்ப அந்த பயத்துடன் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரெல்லாம் அங்கீகரிச்சானோ இந்த சஹாபாக்களை பாருங்க, அவங்க தான் ஈமான்ல உயர்ந்து இருந்தாங்க. அந்த நபித்தோழர்கள் எப்படி இருந்தாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்க்கிறோம். அவங்க ஒரு மரத்தில் ஒரு பறவை அமர்ந்திருப்பதை பார்க்கிறார்கள். அந்த பறவையை பார்த்து பேசுகிறார்கள், நான் உன்னை போன்று ஒரு உயிரினமாக இருந்திருக்க கூடாதா? பறவையே, நான் உன்னை போன்ற ஒரு உயிராக இருந்திருக்க கூடாதா? ஏனென்றால் உனக்கு விசாரணையும் இல்லை, கேள்வி கணக்கும் இல்லை, எதுவும் இல்லை, தண்டனையே இல்லை. இந்த உலகத்தோடு நீ வாழ்ந்து போய் விடுவாய். நானும் அப்படி இருந்தால் அல்லாஹ்வுடைய விசாரணையிலிருந்து தப்பித்து விடுவேனே. பயம் யாருக்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடன் எவ்வளவு தியாகங்கள் அல்லாஹ்வுக்காக பணத்தை அள்ளி கொடுத்து தன்னுடைய உடலாலும் பொருளாலும் இந்த உலகத்துல அபூபக்கர் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மாதிரி யாரும் கொடுக்கல, அவர் எனக்கு பேருபகாரம் செஞ்ச மாதிரி யாரும் செய்யல என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அந்த சிறந்த மனிதருடைய பண்பு என்ன? அவர் பயந்தார், அல்லாஹ்வுடைய விசாரணைக்கு பயந்தார். அல்லாஹ் நம்மளை நரகத்துல போட்டுருவானா என்ற அச்சம் இருந்தார். ஒரு மூமினுடைய உடலில் உள்ள ஒரு முடியாக, ஒரு ரோமமாக நான் இருக்கக்கூடாதா? அப்படி இருந்தா எனக்கு விசாரணை இல்லையே, எனக்கு அதாப் இருக்காது, அல்லாஹ்வுடைய தண்டனை இருக்காதே. இது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய நிலைமை. அவர்கள் மட்டுமல்ல, யாரெல்லாம் அல்லாஹ்வை நம்ம நம்புறோமோ அவங்க எல்லாருமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை இப்படித்தான் நம்ம நினைக்கிறோம். அவனுடைய அருள்ல ஆசையும் வைக்கணும், அல்லாஹ் மன்னிப்பாங்கிறதுல நம்பிக்கை இழந்துடக்கூடாது. லா தை அசு மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நிராசை அடையாதீர்கள். இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன், காஃபிரான கூட்டத்தை தவிர யாரும் நிராசை அடைய மாட்டார்கள். அவங்களுக்கு தான் அதுல நிராசை வரும். நாம அல்லாஹ்வுடைய அருளில் நிராசை அடையக்கூடாது. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தண்டனையை பற்றி பயப்படாமலும் இருக்கக்கூடாது. அந்த அச்சம் இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த வெற்றின்னு எதை சொல்றான்? ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் ஒருவர் நரகிலிருந்து விலக்கப்பட்டு சொர்க்கத்துக்குள் நுழைவிக்கப்படுகின்றாரோ அவர்தான் வெற்றி அடைந்து விட்டார். உண்மையான வெற்றிங்கிறது என்னது?
எது உண்மையான வெற்றி? நரகம் போய்விட்டு சொர்க்கம் போவது அது உண்மையான வெற்றி அல்ல, அதுவும் அல்லாஹ்வுடைய அருள் தான். ஆனா நம்ம எதுக்கு ஆசைப்படணும்? நரகம் போய் நரகத்துல கறிக்கட்டையா மாறி அப்புறம் சொர்க்கத்து வாசல்ல தூக்கி எறியப்பட்டு சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துடைய அந்த ஜீவ நீரை கொண்டு வந்து அந்த நரகத்தின் கறிக்கட்டையாக இருக்கக்கூடிய நரகவாசிகள் மீது தெளிப்பார்கள். அவர்கள் புத்துணர்ச்சி பெற்று புது உருவம் பெற்று அவர்கள் மறுபடியும் சொர்க்கத்துக்கு நுழைவிக்கப்படுவார்கள். அல்லாவிடத்துல கையேந்தி நரகத்தின் வேதனைகளை எல்லாம் அனுபவித்து இவ்வளவு துன்பப்பட்ட பிறகு சொர்க்கம் போகணுமா, அல்லது நரகத்துக்கே போகாம சொர்க்கம் போகணுமா? எதுக்கு நம்ம ஆசைப்படணும்? நரகத்துக்கு போகாம சொர்க்கம் போறதுக்கு தானே ஆசைப்படணும், அதுதானே உண்மையான வெற்றி. அப்ப அந்த ஒரு நிலைக்கு நம்ம போகணும்னா நம்முடைய அமல்களை கண்டு ஏமாந்து போகக்கூடாது. அமல்களை செய்யும் போது அச்சத்தோடு அமல் செய்யணும். அல்லாஹ் மேல உள்ள பயத்தோடு, யா அல்லாஹ் என்னுடைய அமலை ஏற்றுக்கோ. இந்த ஒவ்வொரு அமல்லையும் அமல் செஞ்ச பிறகு இந்த துவா இருக்கும், யா அல்லாஹ் என்னுடைய அமலை ஏற்றுக்கொள், என்னுடைய அமல்கள்ல குறைபாடு இருக்கும், நான் ஏதாவது கவனம் இல்லாம தொழுது இருப்பேன், கண்டிப்பா ஏதாவது ஒரு குறைபாடை வச்சிருப்பேன், யா அல்லாஹ் நீ மனம் பொறுத்து ஏற்றுக்கொள். ரப்பானா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாகங்கிற துவாவை அல்லாஹ் நம்ம கத்துக் கொடுக்குறாங்க குர்ஆன்ல. அப்ப இந்த துவா நம்ம கேட்கிறோமா? எனக்கு சொர்க்கத்தை கொடு, நரகத்திலிருந்து என்னை காப்பாத்தி, இப்படி எத்தனை துவாக்களை கேட்கிறோம். யா அல்லாஹ் நான் இன்னைக்கு ரமலான்ல என்னுடைய சக்திக்குட்பட்டு தொழுதிருக்கிறேன், இந்த ரமலான்ல என்னால சக்திக்குட்பட்டு நான் நோன்பு வச்சிருக்கேன், ரொம்ப குறைவா தான் அமல் வச்சிருக்கேன், இந்த அமல்களை யா அல்லாஹ் நிராகரிச்சிடாத என்னை படைச்ச ரப்பே, இதை ஏற்றுக்கொள் என்னை படைத்த ரப்பே என்று நம்முடைய துவாக்கள் இந்த அடிப்படையில் இருக்க வேண்டும். இதுவும் நம்முடைய துவாவில் ஒன்று, நல்லடியார்களுடைய துவாக்களில் இதுவும் ஒன்று என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். இப்ப இந்த அச்சம் இல்லாமல் வருகின்ற வணக்கங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் யாருடைய வணக்கத்தை ஏற்றுக்கொள்வான்? நம்முடைய உள்ளத்திலிருந்து வரும், ஆசையுடன் அச்சத்துடன் வரும். ஒவ்வொரு இபாதத்துகளையும் அல்லாஹ்வுடைய அருள் மேல ஆசை இருக்கணும், அல்லாஹ்வுடைய அருள் மீது அச்சமும் இருக்கணும், அல்லாஹ்வுடைய தண்டனை மீது அச்சமும் இருக்கணும். அல்லாஹ் இந்த அமல்களின் மூலம் நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான், நம்முடைய பாவத்தை மன்னிப்பான், இம்மையில அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கணும், ஆசை இருக்கணும். அல்லாஹ் இதன் மூலம் உலகத்திலே அவனுடைய தண்டனையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவான், மறுமையிலே அவனுடைய தண்டனையிலிருந்து நரகத்திலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவான். இப்படிங்கிற உணர்வுடன் நாம் வழிபாடுகளை செய்தால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வழிபாடுகளின் மூலம் நம்மை சொர்க்கத்துக்கு அனுப்புகின்றார். அப்ப இறையச்சம் மிக முக்கியம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. ரெண்டு பேரும் இது தர்ரபா குர்பானன், ரெண்டு பேரும் ஒரு குர்பானை கொடுத்தார்கள், ஒரு வணக்கத்தை செய்தார்கள். ரெண்டு பேருடைய வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா? இல்ல இல்ல. ஒருவருடைய வணக்கத்தை ஏற்றுக்கொண்டான், ஒருவருடைய வணக்கத்தை அவன் நிராகரித்து விட்டான். ஏன் அல்லாஹ் இன்னொருவருடைய வணக்கத்தை, ரெண்டு பேரும் ஆதமுடைய மகன்கள் தான்.
ஒருவரிடத்துல பயம் இருந்தது, அல்லாஹ்வுடைய தக்வா இருந்தது, இன்னொரு இடத்துல பயம் இல்லை. இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். அந்த வணக்கம் உள்ளவர், ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் சொன்னார், அல்லாஹ் பயபக்தி உள்ளவர்கள், இரையச்சம் உள்ளவருடைய அமல்களை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார். இப்ப நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும்னா இந்த பய உணர்வுடன், அச்சத்துடன் நாம் இந்த வழிபாடுகளை செய்தால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொள்வான். இப்ப அமல்களை கண்டு நாம் ஏமாந்து விடக்கூடாது. அதனாலதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், வஅலமு, நீங்கள் அனைவரும் அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லை யன்ஜு அஹதும் மின்கும் பி அமலிஹி, உங்களில் யாரும் தன்னுடைய அமலின் மூலம் சொர்க்கம் போய்விட முடியாது. அப்படின்னா அமலினால் மட்டும் சொர்க்கம் போக முடியாது. சொர்க்கம் போறதுக்கு அல்லாஹ் அமலை காரணமாக்கி இருக்கின்றார், நம்முடைய நல்லறங்களை காரணமாக ஆக்கி இருக்கின்றார். ஆனால் இங்க நம்ம கவனிக்க வேண்டியது என்ன? இல்லா யதகம்மதனி அல்லாஹு பிரஹ்மத்தி மின்ஹு, அல்லாஹ் அவனுடைய அருளால் என்னை சூழ்ந்து கொண்டாலே தவிர. இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அமல்களால் சொர்க்கம் போக முடியாதுன்னு சொல்றீங்களே, நீங்களும் அப்படி சொர்க்கம் போக முடியாதா? உங்க அமலால சொர்க்கம் போக முடியாதா? ஏன் இந்த கேள்வியை கேட்கிறாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற எல்லாரையும் விட அதிகமா அமல் செய்யறவங்க. தொழுகை, நோன்பு எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அவங்க கூடுதலாக அமல் செய்வாங்க. அதுல அவங்களுக்கு நிறைய கூடுதல் சிறப்பம்சங்களும் இருக்கு. தொடர் நோன்புலாம் நம்ம வைக்க முடியாது, வைக்க கூடாது. ஆனா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? தொடர் நோன்பு வைப்பாங்க. இரவு தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமை என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. ஆனா நமக்கு கடமை கிடையாது. அவங்க எப்படி தொழுவாங்க? இரவுல பாதி நேரம் நின்று தொழுவாங்க. இரவின் மூன்றில் ஒரு பகுதி அளவுக்கு, இரவின் மூன்றில் ஒரு பகுதினா பாருங்க, அதுவே 3 மணி நேரம் 4 மணி நேரம் வரும். அவ்வளவு நேரம் நின்று தொழுவாங்க. இப்படியெல்லாம் அமல்களை அதிகமா செஞ்ச அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்களே உங்களுடைய அமல்களால சொர்க்கம் போக முடியாதா அப்படின்னு கேட்கப்படும் போது, வலா, நானும் தான் என்னுடைய அமலால சொர்க்கம் போக முடியாது. அல்லாஹ்வுடைய அருள் இருந்தா அமலுக்கு சொர்க்கம் உண்டு. அமலை கொண்டு அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான், அமலை கொண்டு அல்லாஹ் என்னை சொர்க்கத்துக்குள்ள அனுப்புவான். ஆனா அவனுடைய அருளை அதுல சேர்ந்திருக்கணும். அல்லாஹ் எனக்கு அருள் புரியணும், கருணை காட்டணும். ஏன்னா அவன் எனக்கு எவ்வளவோ கொடுத்திருக்கான். நான் என்னுடைய அமலை கொண்டு போய் எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னு அல்லாஹ்வுடைய கருணை இல்லாத நேரத்துல நான் கேட்டா அவன் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்துக்கு ஈடாகுமா நான் செஞ்ச இந்த அமல்? அவன் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியாமத்துகளுக்கு ஈடாகுமா இந்த அமல்? நம்ம நிறைய பாவங்களை செய்யறோமோ அதெல்லாம் அல்லாஹ் பட்டியல் போட்டு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டா நம்முடைய நிலைமை என்ன ஆகுது? எனவேதான் நம்முடைய அமல்களை செய்யும் போது பயம் இருக்கு. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பாருங்க, அவங்க பயந்துருக்காங்க. முனாஃபிக்கின்களுடைய பட்டியல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல ஒப்படைச்சிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும் யார் யார் முனாஃபிக்குங்கிற விவரம். அப்ப அந்த விஷயத்தை அறிந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க கேட்டாங்க தெரியுமா? ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுட்ட, ஹுதைஃபாவே அந்த முனாஃபிக்கினுடைய பட்டியல்ல என் பேரு இருக்கான்னு பாருங்கன்னு கேட்டாங்க.
என் பேர் அதுல இருக்குதா அப்படின்னு பாருங்கன்னு கேட்டாங்க. அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. யார் இவங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருங்கிய நண்பர், சொர்க்கவாசி என்று நபிகளாரால் நற்செய்தி கூறப்பட்டவர். சைத்தான் இவரை கண்டு ஓடுகிறான். எத்தனை சிறப்புகள் நபி அவர்களால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு உச்சத்துல இருந்த அவங்களே எப்படி இருந்திருக்கிறார்கள்? அந்த முனாஃபிகளுடைய பட்டியல என் பேர் இருக்கா? பயந்து இருக்கிறாங்க. அப்ப தன்னுடைய ஈமானை கண்டு, தன்னுடைய சிறப்புகளை கண்டு அவங்க ஏமாந்து போகல. நம்மளா நமக்கு சொர்க்கம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எவ்வளவு சிறப்பு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நபியோட பத்ர்ல கலந்துருக்கோம், உஹதுல கலந்துருக்கோம், எல்லா போர்லையும் கலந்துருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க. சைத்தானே என்ன கண்டு விரண்டு ஓடுறான்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அவங்க என்ன செய்யல, ஏமாந்து போகல. எப்பயுமே அல்லாஹ் மேல பயம், நான் முனாஃபிக்கா இருந்துடக்கூடாது, அதுல என் பேர் இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. தனிமையில் இருக்கும்போது உமர் இப்னு கத்தாப் அவங்க கிட்டே பேசிக்கிடுவாங்களாம். அதை மத்தவங்க அவங்களுக்கு தெரியாம மத்தவங்க அதை செவியுற்று இருக்காங்க. உமர் இப்னு கத்தாபே அமீருல் மூமினீன், இன்றைக்கு நீங்கள் அமீருல் மூமினீனா? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் அல்லாஹ் உங்களை கடுமையாக தண்டித்து விடுவான். இப்படியெல்லாம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக அல்லாஹ்வுடைய பயம் இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமல்கள் குறைவாக இருந்தா கூட நம்மளை எப்படியாவது காப்பாற்றி கொண்டு போயிடுவான். அல்லாஹ் மன்னிப்பான். ஒரு மூமின் அவன் செய்யக்கூடிய சின்ன சின்ன பாவங்களுக்கு கூட பெரிதாக பயப்படுவான். ஆனால் ஒரு காஃபிர் பெரிய பாவங்களை செய்வான், அதை கண்டு அவன் அஞ்சவே மாட்டான். அது அவனுக்கு பெரிய விஷயமே இல்லை. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான உதாரணத்தை சொல்றாங்க. ஒரு பெரிய பாறைக்கு கீழே ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கான். அந்த பாறை எப்பொழுது வேண்டுமானாலும் நகர்ந்து அவனை நசுக்கி விடக்கூடும். இந்த நேரத்துல அந்த மனிதன் அந்த பாறையை பார்த்து எப்படி பயப்படுவான்? எப்ப வேணாலும் விழுந்துருமே என்ற பயம்தானே அவனுக்கு இருக்கும். இப்படித்தான் ஒரு மூமின் அவன் செய்யக்கூடிய சின்ன பாவமா இருந்தாலும் அது தன்னை அழிக்கப் போகின்ற பெரிய பாறையை போல அவன் அதை நினைத்து பயப்படுவான். இது ஒரு மூமினுடைய மனநிலை இப்படி இருக்கும். அல்லாஹ்வை நம்பியவனுடைய மனநிலை இப்படி இருக்கும். ஆனால் அல்லாஹ்வை நம்பாத ஒரு காபீருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவன் பெரிய பாவங்களை செய்வான். ஆனா அந்த பாவத்தை அவன் பார்க்கிற பார்வை எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு ஈ அவனை கடந்து போனால் அதை பத்தி ஏதாவது நம்ம பொருட்படுத்துவோமா? ஒரு ஈ இங்க கடந்து போனா அந்த ஈயை பார்த்து பயப்படுவோமா நம்ம? இது சாதாரண ஈன்னு அற்பமா சொல்லுவோம். இப்படித்தான் பெரிய விஷயத்தை செஞ்சுட்டு அவன் அதை அற்பமா நினைப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, வழிபாடுகளை அதிகமாக செய்யக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் நாம் அல்லாஹ்வுடைய அச்சத்துடன், அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்த்து ஆசையுடன் இந்த இபாதத்துகளை நம்ம செய்யணும்.
நிச்சயமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறான், நம்ம அமல்களை அல்லாஹ் பார்க்கிறான். அமல்களை நம்ம எந்த உணர்வுல செய்யறோம் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கிறான். இந்த உணர்வுகள் மகத்தானதாக இருந்தால் நம்ம செய்யக்கூடிய அமல்களும் மகத்தாகிவிடும். இந்த உணர்வுகள் சரியில்லை, எண்ணங்கள் சரியில்லை அப்படின்னு சொன்னா நம்முடைய செயல்கள் பார்க்கறதுக்கு எவ்வளவு பெருசா இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அது பாவமாகவும் அற்பமாகவும் மாறிவிடும். ஒரு சில சம்பவங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். பாருங்க, நிறைய சஹாபாக்கள் நம்ம பார்க்கிறோம். ஹல்லலா வசீலுல் மலாயிகா, மலக்குமார்களால் கழுவப்பட்டவர் யாரு? ஹல்லலா ரலியல்லாஹு அவர்கள் மலக்குமார்களால் கழுவப்பட்டவர். ஆனா அவருடைய இயல்பு என்ன? அவர் ரசூலுல்லாஹி அவங்கள்ட்ட வர்றாரு, நான் முனாஃபிக் ஆயிட்டேன், ஹல்லலா முனாஃபிக் ஆயிட்டா, ஹல்லலா முனாஃபிக் ஆயிட்டாரு. தன்னை தான் சொல்றாங்க, அடுத்தவங்களை சொல்லல. முனாஃபிக், அவர் முனாஃபிக், இவர் முனாஃபிக் அடுத்தவங்களை சொல்லல, தன்னைத்தானே சொல்லி கொண்டு வருகிறார். ஹல்லலா முனாஃபிக் ஆயிட்டார். என்னப்பா பிரச்சனை, எதனால? ஆமா, அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, உங்களுடைய சபையில இருக்கும்போது சொர்க்க நரகத்தை கண்ணால பாக்குற மாதிரி நாங்க உணர்வுல இருக்கிறோம். ஆனா உங்களை விட்டு பிரிஞ்சு எங்க மனைவி மக்கள்கிட்ட போயிட்டோம்னா இந்த சொர்க்கம் நரகம் எல்லாத்தையும் நாங்க மறந்துடும். இந்த உணர்வு அங்க இருக்கிறது இல்லை. உங்களுடைய சபையில இருக்கும்போது எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஈமானிய சிந்தனை எங்க வீட்டுக்கு போனா இருக்கிறது இல்லை. அப்ப இது இரட்டை வேடம் தானே, இது நயவஞ்சகத்தனம் தானே. அதனாலதான் நான் சொன்னேன் நான் முனாஃபிக் என்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க, இது முனாஃபிக் இல்ல. நீங்க என்கிட்ட இருந்தாலும் முஸ்லீமா தான் இருக்கீங்க, உங்க மனைவி கிட்ட போனாலும் அங்கேயும் ஈமானோட தான் இருக்கிறீங்க. ஈமானுடைய லெவல்ல கூடுதல் குறைவு இருக்கும். நபியோட இருக்கும்போது ஈமான் ஹைல இருக்கும், மனைவி மக்கள்கிட்ட போகும்போது ஈமான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனா ஈமான் இருக்கத்தான் செய்யும். அப்ப இது ஈமான் கூடுவது குறைவது தவறு கிடையாது, அது மனித இயல்பு. அப்படித்தான் ஒரு நேரத்துல நமக்கு ஈமான் அதிகமாகும், ஒரு நேரத்துல ஈமான் குறையும். நயவஞ்சகம்னா என்ன? நபியோட இருக்கும்போது மூமினாக காட்டிக் கொள்வது, ஆனா வெளியே போனா மூமின் ஈமான் இல்லாமல் முனாஃபிக்காக இருப்பது, காபீராக இருப்பது. அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு புரிய வச்சாங்க. அப்ப இப்படிப்பட்ட உணர்வு உள்ளவர்களுக்கு தான் ரசீலுல் மலாயிகா, மலக்குமார்களால் குளிப்பாட்ட. அவங்க போர்ல கலந்து என்ன செஞ்சாங்க? ஷஹீதாகிறாங்க. உஹது போர்க்களத்துல ஹல்லலார் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாகிறாங்க. நபி அவர்களுடைய கண்களுக்கு அல்லாஹ் காட்டுகிறான், மலக்குகள் அவரை மட்டும் குளிப்பாட்டுறாங்க. எத்தனை ஷஹீதுகள் கிடக்கிறாங்க, அவங்களையெல்லாம் குளிப்பாட்டாம மலக்குமார்கள் ஹல்லலார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை மட்டும் குளிப்பாட்டுறாங்க. என்ன காரணம் என்று நபி அவர்களுக்கு புரியல. விசாரிக்கும் போதுதான் தெரிகிறது, உஹது போர்க்களம் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்க திருமணம் முடிச்சாங்க. மனைவி இடத்துல இல்லறத்துல ஈடுபட்டு இருந்தார்கள். அந்த அவர்கள் அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு வந்தவுடன் நபியுடைய அழைப்புக்கு உடனே பதிலளிக்க வேண்டும் என்று அவர் கடமையான குளிப்பை கூட குளிக்காமல் போருக்கு சென்று ஷஹீதாகிவிட்டார். புது மாப்பிள்ளை.
அவர் யார்? ஒரு நாள் மாப்பிள்ளை. ஹல்லலா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நாள் மாப்பிள்ளை, கடமையான குளிப்பை கூட நிறைவேற்றவில்லை. சஹா மலக்குமார்கள் அவருக்கு குளிப்பை என்ன செய்கிறார்கள், நடத்துகிறார்கள் என்பதையெல்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். மறுமை நாள்ல அல்லாஹ் ஒரு மனிதனை எழுப்புவானா? ஒரு மனுஷனை மறுமை நாள்ல எழுப்புவான். அவன் என்ன செஞ்சா தெரியுமா? கடைசி நேரத்துல தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் அழைச்சு, வயசான நேரத்துல மூத்தா போகக்கூடிய தருணத்தில் தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் அழைத்து, என்னுடைய மக்களே, நான் உங்களுக்கு ஏதாவது குறை வச்சேனா, எப்படிப்பட்ட தந்தையா உங்ககிட்ட நான் நடந்துகிட்டேன்? பிள்ளைங்கெல்லாம் சொன்னாங்க, நீங்க நல்ல தந்தையா இருந்தீங்க, அல்ஹம்துலில்லாஹ், நீங்க எந்த குறைபாடு வைக்கல. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல, நான் அல்லாஹ்வுடைய விஷயத்துல குறைவு வச்சதாக என் மனசு தோணுது, எனக்கு பயமா இருக்கு, அல்லாஹ் என்ன நரகத்துல போட்டுருவானா நான் பயப்படுறேன், எனவே நான் மௌத்தா போயிட்டேன்னா என்னை எரிச்சு சாம்பலாக்கி காத்துல தூவி விட்டுருங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. இவருடைய பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, அவரை மௌத்தா போன பிறகு எரிச்சு சாம்பலாக்கி காத்துல தூவி விட்டுறாங்க. ஆனா அல்லாஹ்ட்ட இருந்து தப்பிக்க முடியுமா? எரிஞ்சு சாம்பலானாலும் அல்லாஹ்விடம் இருந்து தப்பிக்க முடியுமா? அல்லாஹ் வந்து எழுப்பிட்டான், அவர் மறுமையில எழுப்பிட்டான். அவர்கிட்ட அல்லாஹ் கேட்பானா, ஏன் நீ இப்படி செஞ்ச? யா அல்லாஹ், உன் மேல உள்ள பயத்தினால செஞ்ச. இப்ப அவருக்கு அல்லாஹ் மேல பயம் இருக்கு, ஆனா அல்லாஹ் பத்தி ஒரு விஷயத்தை அவர் விளங்காமே இருந்திருக்கிறார், ஒரு அறியாமையிலே இருந்திருக்கார். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. சில பேர் தெளிவான அறிவுடன் இருப்பார்கள், சிலருக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கை இருக்கும், ஆனா ஒரு சில விஷயங்களை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருப்பார்கள். இப்ப அது மாதிரி உள்ள மனிதரா இருந்திருக்காரு. ஆனா அவர் மேல அல்லாஹ்வுக்கு மேல பயம் இருந்தது, பயம் இருந்ததுனாலதான் இந்த வேலையை செஞ்சிருக்காரு. அப்ப ஏன் இப்படி செய்தாய் என்று அவரிடத்துல கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய பதில் என்ன? மகாஃபத்துக்க, யா அல்லாஹ் உன் மேல உள்ள பயத்துல செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு வார்த்தைக்கு அல்லாஹ் மேல உள்ள உண்மையில அந்த பயத்தினால அவர் செஞ்சாருங்கனால அவருடைய எல்லா பாவத்தையும் மன்னிச்சு அல்லாஹ் அவரை ஏத்துக்கிட்டான். இப்ப அடியான் பாவம் செய்யும் போது இவன் பாவம் செஞ்சுட்டான்னு அல்லாஹ் அவனை ஒதுக்கிலாம் விடுறது கிடையாது. நீ பாவம் செஞ்சாலும் திரும்பி வா, செஞ்ச பாவத்துக்காக கவலைப்படு, மனம் வருந்து. ஒரு அடியான் கேட்பான், யா அல்லாஹ் நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு. அல்லாஹ் மன்னிக்கிறான். ரெண்டாவது தடவையும் அவன் மறுபடியும் அதே பாவத்தை செய்யறான். யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிருன்னு கூப்பிடுறான். அப்பயும் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியான் பாவம் செஞ்சுட்டான், நான் தண்டிப்பேன்னு பயப்படுறான், நான் மன்னிப்பேன்னு நம்புறான், அதனால அவன் நம்பிக்கையை நான் வீணாக்க மாட்டேன், அவனை மன்னிச்சுட்டேன்னு ரெண்டாவது தடவையும் போடுவான். அதே அடியான் மறுபடியும் அதே பாவத்தை செய்யறான். யா அல்லாஹ் என்னுடைய ரப்பே அப்படின்னு கூப்பிடுறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பயும் அவனை மன்னிக்கிறான். ஏன்? அவன் சொல்றது பாக்குறது என்ன, நீ தப்பு செஞ்சா நான் தண்டிப்பேன்னு நினைக்கிறேன், அதுக்காக நான் உன்னை மன்னிக்கின்றேன். நீ தவறு செய்தால் நான் மன்னிப்பேன் என்று என்ன நம்புகிறாய் அல்லவா, இந்த ஈமானுக்காக நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை மன்னிக்கின்றார். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா காலத்திலையும் நம்ம அமல் செய்தாலும் சரி, எல்லா சூழல்களிலும் நாம் அல்லாஹ் மேல அச்சம் உள்ளவங்களா இருக்கணும். நம்முடைய பாவங்களை நினைச்சு நம்ம கவலைப்படக்கூடியவங்களா இருக்கணும். அவனுடைய அருளில் நம்பிக்கையிலிருந்து விடாமல் நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஆசைப்படக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். அப்படிப்பட்ட மக்களாக குறிப்பாக இந்த ரமலான்ல இன்னும் கடைசி 10 நாட்கள் இருக்கிறது, அதுலதான் கூடுதல் சிறப்பு இருக்கு. 1000 மாதங்களை விட சிறந்த இரவு லைலத்துல் கத்ர் இந்த கடைசி 10 நாள்ல தான் அடங்கி இருக்கு. அப்ப இந்த சிறப்புகளை நம்ம இழந்துடக்கூடாது. இது பெரும்பாக்கியம். இப்ப முடிந்த அளவு நம்ம அமல்களை அதிகப்படுத்தி அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். இந்த லைலத்துல் கத்ர்ல நம்ம கேட்பதற்கு என்று நபிகளார் கற்றுக் கொடுத்த ஒரு பிரத்யேக துவா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், இன்னக அஃபுவுன், நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், துஹிப்புல் அஃப்வ, பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி, என் பாவத்தை மன்னித்து விடு என்று நபிகளார் இந்த துவாவை ஓதுமாறு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. எனவே இந்த துவாவை நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டு அல்லாஹ்வுடைய அருளை பெற்று அவனுடைய தண்டனையிலிருந்து தப்பிப்போமாக. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.